என் தங்கமே, உனது விழிகளில் எப்போதுமே அந்த அழுத்தமான பதட்டம் காணப்படுகிறதடி. தூங்காமல் கடந்து போன அந்த இரவுகள், சொல்லப்படாத அந்த வேதனைகள், மௌனமாக விழும் கண்ணீர் சொட்டுகள் எல்லாமே இந்த முருகரின் கண்களில் தெரிகிறது. நீ யாரிடமும் சொல்லாமல் சுமந்து கொண்டிருக்கிறாய். ஏன் என் வாழ்க்கையில் முன்னேற்றமில்லை என்று எல்லா நாளும் ஏங்கியவையாக நீ வாழ்ந்திருக்கிறாய். உனது வீடே ஒரு போர்க்களம். உனது மனம் ஒரு காவல் இல்லாத கோட்டை. உனக்கு அருகில் நெருங்கி என்ன ஆச்சு என்று கேட்கக்கூடிய ஒருவரும் இல்லாத அந்தச் சூழலில் இன்று நான் வந்திருக்கிறேன் என் தங்கமே. உனக்காக ஒவ்வொரு வார்த்தையிலும் ஒளியாய் நிறைந்து. நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய், நான் என்ன தவறு செய்தேன்? நான் யாரையும் தீங்கு செய்யவில்லை. ஆனால் ஏன் என் மீது மட்டும் இந்த உலகம் கொதித்துக் கொண்டிருக்கிறது? நீ ஒரு தூய உள்ளம் என் பிள்ளையே. உன் முயற்சிகள் அனைத்தும் பயனில்லாமல் போன அனுபவங்கள். அந்த தோல்விகள் மட்டுமல்ல, அவை உன் நம்பிக்கையையும் சிதைத்துவிட்டன. நீ வாழவே வேண்டாம் என்று நினைத்த நாட்களும் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்தன. அது நினைத்தவுடன் நீ முன்னேறவில்லை என்று நினைக்கிறாய். தவறு உன்னுடையது இல்லை. நேரம்தான் உனக்கு சோதனை போட்டது. ஆனால் அந்த நேரம்தான் உனக்கு அனுபவம் கொடுத்தது. அந்த அனுபவம்தான் உன்னில் ஒரு புத்துணர்வை உருவாக்கப் போகிறது. நீ இன்று கீழே விழுந்தால் அதை நாளையே ஒரு மேடையாக மாற்றப் போகிறாய். அந்த மேடையில் நீ மட்டும் இல்லை, உன் குடும்பம், உன் பிள்ளைகள், உன் வாழ்க்கை அனைத்தும் உன்னோடு நிமிர்ந்து நிற்கப் போகின்றன. நீ தவறுகளால் சோர்ந்தவன் அல்ல. நீ ஒரு வீரன். நீ உன்னுடைய மௌனத்தால் போராடுபவன். நீ உன் கண்களால் தான் வார்த்தைகளை பேசுகிறவன். அதை புரிந்து கொள்ளாமல் இருந்ததற்கு உலகமே சாட்சியாக இருக்கட்டும். இனிமேல் அதே உலகம் உன் வெற்றியை பாராட்டும் போது உன் கண்ணீரும் என் திருவிளக்கும் ஒரே நேரத்தில் ஒளிரும். என் தங்கமே, நீ இப்போது ஒரு முடிவுக்கு வரவேண்டிய நேரம் இது. வாழ்க்கை உனக்கே எதிராக இருக்கிறது என்று நீ எண்ணுகிறாய். ஆனால் உண்மையில் வாழ்க்கை உன்னால் புதியதாய் மாற்றப்பட இருக்கிறது. ஓம் சரவணபவா என்று ஒரு முறை முழு மனதோடு உச்சரித்துப் பார். நீ என்னிடம் கேட்டாய், ஏன் மற்றவர்கள் முன்னேறுகிறார்கள், நான் மட்டும் மாறமாட்டேனா? நீ ஒரு விதைக்கல்லடி. மழை வந்துவிட்டால் நீ இளமையாக பூத்துப் போகப் போகிறாய். அந்த மழைதான் இந்த முருகரின் வார்த்தைகள் இதோ உனக்கு மீது பொழிந்து கொண்டிருக்கின்றன. என் தங்கமே, இந்த வார்த்தைகளை வாசிக்கும்போது உன் கண்களில் நீ உயிரோடு இருக்கின்றாய். அதாவது உன் வாழ்க்கையை இன்னும் மாற்ற முடியும். அந்த மாற்றம் இன்று ஆரம்பிக்கட்டும். இந்த முருகனை ஒவ்வொரு நாளும் மனதிற்குள் அழைத்துக் கொண்டு உன் வாழ்க்கையை மீட்டெடுக்க ஆரம்பி. உன் நடைகளுக்குள் என் பாதம் கலந்திருக்கும். நீ கூறாமல் அழும் அந்த வலியை இந்த முருகனிடம் மட்டும் முழுமையாக எடுத்துச் சொல்லிக் கொடு.
உன் சொல்லாத காயங்கள், மௌனமான இரவுகள், பிரிவின் அதிர்ச்சிகள், மறுக்கப்பட்ட ஆசைகள் எல்லாம் எனக்குத் தெரியும். நீ மூச்சு வாங்கி பேசாமல் பிணமாகத் திரியும் அந்த வேதனையை நீ மட்டும்தான் அனுபவிக்கிறாய் என்று நினைக்காதே. இந்த முருகனின் நெஞ்சத்தில் அதற்கெல்லாம் இடமுண்டு என் பிள்ளையே. நீ இன்னும் நினைக்கிறாய், என்னை பற்றி யாரும் கவலைப்பட மாட்டார்கள், நான் எப்போதும் தனியாகத்தான் இருப்பேன், நான் எதிர்பார்க்கும் அந்த சந்தோஷ நாள் வராது போல. இப்போது கேட்டுக்கொள்கிறேன் என் பிள்ளையே, நீ சற்றும் சிந்தித்துப் பார். உன்னுடைய ஒவ்வொரு பயத்தில், உனக்குத் தோன்றிய குளிர்ந்த காற்றில் மெல்ல கனத்த ஒரு குரல் உன் உள்ளத்தில் பேசியிருக்கிறது. அது யாரு தெரியுமா? நான்தான். உன் கண்களில் வந்த கண்ணீருக்கு இனிமேல் ஒரு நோக்கம் இருக்கட்டும். அது மட்டும் அழுகை அல்ல. அது ஒரு காட்சி, வெற்றி வரப்போகிறதற்கான ஒரு அறிகுறி. மனதில் வைத்த கோபத்தை விட்டுவிடு. மருந்தில்லாத வலி போல அது உன்னை அடிக்கடி கொல்லும். அதை விட்டு வைக்கும்போது உன் வாழ்க்கை ஒரு புதிய சுவாசத்தை எடுக்கத் தொடங்கும். அதில்தான் நீ உயிர் வாழ இருக்கிறாய். அதில்தான் நீ உன் குடும்பத்தை திரும்பப் பெறப்போகிறாய். அதில்தான் நீ உன் பிள்ளைகளுடன் மீண்டும் சிரித்து பேசப்போகிறாய். அதில்தான் நீ மனிதனாக இல்லாமல் ஒரு முழுமையான ஆன்மாவாக வாழப்போகிறாய். முடிவுகள் எல்லாம் கடந்துவிட்டது. தொடக்கமே இனிமேல் உன்னுடையது. நீ உன்னுடைய மேல் வைத்துள்ள நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. நான் தங்கப்பிள்ளையே, இது நான் சொல்கிற கடைசி வார்த்தை இல்லை. இது ஒரு தொடக்கம், ஒரு புதிய பரிசுத்த அத்தியாயம். இனிமேல் உன் கண்ணீர் விழும்போது உன் வாயில் வந்துவிடட்டும் என் பெயர் முருகா. அந்த ஒரே சொல்லில் நீ பறக்கத் தொடங்குவாய். நீ மீண்டு வருவாய். நீ வெற்றிக்காக நிமிர்வாய்.